கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. நயினார் தொடங்கிய பயணம். பாசமழை பொழிந்த அதிமுக.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மூன்று வார்த்தைகள் தான் மதுரையில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran தொடங்கிய நீதி கேட்கும் பயணம் என்ற அரசியல் நாடகத்தின் தொடக்க புள்ளி.
இன்னைக்கு திமுகவுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலைல பார்த்தேன். இன்னும் 177 நாள் இருக்கு. இன்னும் 177 நாள் இன்னைக்கு திமுகவுக்கு. நாளைக்கு விடிஞ்சா 176.
தவறு செய்ததாக கூறப்படும் ஒரு ஆட்சிக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க மதுரை மண்ணில் இருந்து தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற பிரச்சாரத்தை பாஜக தலைவர் nainar nagendran தொடங்கியிருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் nainar nagendran 3 கட்டங்களாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து வாக்கு சேகரிக்க உள்ளார். அவரது முதல் கட்ட பயணம் மதுரை அண்ணா நகரில் ஞாயிறன்று தொடங்கியது. கண்ணகி நீதி கேட்ட மண்ணில் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் முகூர்த்த நாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்று nainar nagendran முழங்கி இருப்பது தமிழக அரசியல் களத்தை அதிர வைக்கும் ஒரு பகிரங்க சவால். நயினார் நாகேந்திரனின் பேச்சில் அனல் பறந்தது. அது வெறும் அரசியல் விமர்சனம் அல்ல, ஆளுங்கட்சி மீதான ஒரு கடுமையான குற்றப்பத்திரிகையை போல் அது அமைந்திருந்தது. அவர் முன்வைத்த முக்கிய குற்றச்சாட்டுகள் திமுக ஆட்சிக்கு எதிராக பொதுமக்களை சிந்திக்க தூண்டும் வகையில் அமைந்திருந்தன. பெண்கள், சிறுமிகள் மீதான பாலியல் குற்றங்கள், லாக்அப் மரணங்கள் என சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பிரச்சினைகளை நயினார் பட்டியலிட்டார். இந்தியாவை அதிர வைத்த கரூரில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அரசு மற்றும் காவல்துறை மீது nainar nagendran நேரடியாகவே குற்றம் சாட்டினார். பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட ஆட்சி திராவிட மாடல் என்பதை குறிப்பிட்ட nainar nagendran, மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழகம் தலைக்குனிவான நிலையில் இருப்பது திமுக ஆட்சி தனது நாட்களை எண்ண தொடங்கிவிட்டது என்ற அவரது அறிவிப்பு தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடுபிடிக்கும் என்பதற்கான அறிகுறி என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள்.
நயினார் நாகேந்திரனின் பேச்சில் திராவிட கட்சிகளின் முக்கிய சித்தாந்தங்களில் ஒன்றான பெயர் அரசியல் மீதான நேரடி தாக்குதலும் இருந்தது. சாதி தலைவர்களின் பெயர் தெரு பெயராக இருக்க வேண்டியதில்லை என்று ஆளுங்கட்சி கூறுவதையும், அதே சமயம் அனைத்து இடங்களிலும் கருணாநிதி பெயரைத்தான் வைக்க வேண்டுமா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பினார். சுதந்திர போராட்ட வீரர்களான காமராஜர், முத்துராமலிங்க தேவர், வஉசி ஆகியோரின் பெயர்களை வைக்கக்கூடாதா என்ற அவரது கேள்வி திராவிட இயக்கங்களுக்கு எதிரான தேசிய மற்றும் சமூக நீதிக்கான முழக்கங்களை முன்னிறுத்தும் பாஜகவின் வியூகத்தை காட்டுகிறது. இது தேர்தல் களத்தில் முக்கியமான ஒரு சித்தாந்த போராட்டமாக பாஜக மாற்றி அதன் மூலம் தென் மாவட்டங்களில் தனது செல்வாக்கை அதிகரிக்க செய்யும் யுக்தியாக கருதப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக பதிவு செய்ததோடு மட்டுமின்றி தேர்தல் அறிக்கை தயாரிப்புக்கான மக்களின் குறைகளை கேட்பது என்ற நோக்கத்துடன் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு வலுவான எதிர்மறை கருத்தை கட்டமைக்க தொடங்கியுள்ளார் நயினார். பாஜக அதிமுக கூட்டணிக்குள் நிலவும் சில குழப்பங்கள் குறித்தும் nainar nagendran தனது பேச்சில் தெளிவுபடுத்த முற்பட்டார். அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் எடப்பாடி பழனிசாமியை தோளில் இருந்து இறக்கினால் பாஜகவின் வேகம் கூடும் என்று கூறியதற்கு நயினார் அளித்த பதிலில், கூட்டணி என்று வரும்போது வெளியே உள்ள ஒவ்வொருவரின் ஐடியாவையும் கேட்டுவிட்டு முடிவு செய்ய முடியாது என்று சூடு பறக்க பதிலளித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார கூட்டங்களில் தவெக விஜய் கட்சியின் கொடி இடம்பெற்றது குறித்து தொண்டர்களால் சேர்வதுதானே இயற்கையான கூட்டணி என்று அவர் கூறியது அதிமுகவின் தலைமைக்கு இப்போதே வேறு மாற்று இல்லை என்பதையும் அதிமுக கூட்டணியின் மையப்புள்ளியாக பழனிசாமி தொடர்வதையும் உறுதிப்படுத்துகிறது. இந்த பயண துவக்க விழாவின் முக்கிய அம்சமே அதிமுக பாஜக இடையே காணப்பட்ட நெருக்கம்தான். தலைவர்கள் காட்டிக்கொண்ட பாச மழையால் தொண்டர்கள் பூரித்து போனார்கள். இதில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்களான செல்லூர் ராஜு, உதயகுமார், சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா என அதிமுகவின் முக்கியமான முகங்கள் திரண்டது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தை உணர்த்துகிறது. தவிர்க்க முடியாத அலுவலர்களால் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இதில் கடைசி நேரத்தில் பங்கேற்க இயலவில்லை. மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், இணை பார்வையாளர் சுதாகர் ரெட்டி, தமாக தலைவர் ஜி.கே. வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம், பாஜக சார்பில் Annamalai, பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் கலந்து கொண்டனர்.
நயினார் நாகேந்திரனின் பிரச்சார பாடலை annamalai வெளியிட்டதும், குறும்படத்தை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டதும் பாஜகவின் மாநில தலைமை ஒருமித்த குரலில் இந்த பயணத்தை ஆதரிக்கிறது என்பதை காட்டுகிறது. பாஜகவில் நயினார் annamalai இடையே பனிப்போர் என்ற யூகங்களுக்கு இது முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. nainar nagendran தொடங்கிய இந்த பயணம் தனிப்பட்ட ஒரு மாநில தலைவரின் முயற்சி என்ற எல்லையை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இது வெறும் பிரச்சார ஆரம்பம் அல்ல. பாஜக அதிமுக கூட்டணிக்குள் இருக்கும் இறுக்கமான பிணைப்பை பொதுவெளிக்கு காட்டும் அமைவாக மதுரையில் நயினார் தேர்தல் பரப்புரை அமைந்தது. நயினார் நாகேந்திரனின் இந்த பயணம் தமிழக அரசியலில் ஒரு புதிய கட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளது. இது வெறும் நீதி கேட்கும் பயணம் அல்ல, ஆளுங்கட்சியின் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்ற அறிவிப்புடன் வரவிருக்கும் தேர்தலுக்கான கவுண்டவுன்களை பாஜக தொடங்கியுள்ளது. திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவது உறுதி என்று சூளுரைத்திருக்கும் நயினார் அதன் மூலம் ஒரு பெரிய சவாலை தன் தோளில் சுமந்திருக்கிறார். இந்த பயணம் தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? பாசமழை பொழிந்த அதிமுகவின் ஆதரவு இந்த பயணத்தை எப்படி வலுப்படுத்தும்? அனைத்துக்கும் பதில் இந்த கவுண்ட் டவுன் முடியும் நாளில்தான் தெரியும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.